ஹே வித்யா.
ஹாய் சந்தியா, இதான் உங்க அண்ணனா?
இவர்தான் எங்க அண்ணா. வா போலாம்.
ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோண்ணா.
ஏய் வாடி, டைம் ஆயிடுச்சு.
ஆ இந்த வாரேன் வாரேன்.
ஏ நல்லா உட்காந்துட்டியா?
ஆ உட்காந்தாச்சு உட்காந்தாச்சு.
போலாமாமா?
ஆ போலண்ணா.
அப்பா ஒரு வழியா எல்லாத்தையும் வாங்கியாச்சுடி.
ஆமாம்மா, காலே வலிக்குது.
ஏண்டி இதுக்கே இப்படி சொல்ற? தனியா குடுத்தனம் வைக்க போறோம். அங்கெல்லாம் போனா ஊருப்பட்ட வேலை இருக்கும். நீயே தான் மொத்த வேலையும் செய்யணும். என்னடி பண்ணுவ?
அது அதுக்கு தான் மிஷின் இருக்குது.
ம் நீ எல்லாம் எங்க போய் குடும்பம் நடத்தி சோத்த பொங்கி புருஷனை பார்க்க போறேன்னு தெரியல. அது அதுக்கு மிஷின் இருக்குதாமா. அப்ப நீ எதுக்குன்னு உன் புருஷன் திருப்பி கேட்ட போறான்டி.
போமா.
இங்க பாரு, தனியா போனா நீ தான் மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்கணும். அவங்க வீட்டுல எப்படி அவங்க அம்மா பாத்துக்கிச்சோ அதை விட 100 மடங்கு நீ நல்லா பாத்துக்கணும். அவரே சொல்லணும், ஏம்மா நீ என்னம்மா என் பொண்டாட்டி என்னை பாத்துக்கிறா பாருமா அப்படி சொல்லணும். அந்த மாதிரி பாத்துக்கணும். அதை விட்டு விட்டு அதுக்கு மிஷின் இருக்கு இதுக்கு மிஷின் இருக்கு, சோறா போன்ல ஆர்டர் பண்ணா வீட்டுக்கு கொண்டு வந்து நீட்டிடுவாங்க, அப்படி இப்படின்னு இருக்காத, சரியா?
ம் ம்
அங்கனாத்தான் உங்க அண்ணன் கூட ஓரி ஆடுவ. நான் எங்கிட்டாவது போயிட்டேன்னா இப்பெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் ஓரி ஆட முடியாதுடி. மாமியார் வீட்டில் இருந்தா கூட மாமியார் ஒத்தாசை பண்ணுவா. நீ கொஞ்ச நேரம் ஏதோ சால் சாப்புக்கு ஏதோ ஒரு வேலை செஞ்சா போதும். ஆனா தனி குடுத்தனத்துக்கு போனா மொத்த வேலையும் நீ தான் பண்ணணும்.
ம். அங்கே ஏச்சியும் பேச்சும் வாங்குறதுக்கு நான் தனி கொடுத்தனமே போயிடுவேன். போமா.
ம் நீ உருப்பிட்ட மாதிரி தான் போ. ஏய் அங்க பாருடி, உன் புருஷன் என் மாப்பிள்ளை ஏதோ புள்ளையோட போறாரு.
எங்கம்மா எங்கம்மா?
அங்க பாருடி, அந்த ரோட்ல அப்படியே பாரு வளைஞ்சு போறத பாரு.
ஐயோ எங்கம்மா?
அஜய்யே கண்ணாடி போட்டும் கண்ணு தெரிய மாட்டேங்குதே அவளுக்கு. அங்க பாருடி, பின்னாடி பாரு.
ஏம்மா லூசாமா நீ? யாரோ ஒருத்தர் போறாரு, அவங்கள போயிட்டு ஏன் வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு இருக்க?
ஏண்டி எனக்கு என்ன கண்ணா தெரியாது? உன் புருஷன் தாண்டி.
என் புருஷன் என்னையவே வண்டியில வச்சுட்டு போறதுக்கு அந்த அழுகு அழுகுவாரு. நீ வேற போமா அங்கிட்டு.
ஏண்டி உன் வீட்டுக்கார் மாதிரியே தாண்டி இருந்துச்சு.
மாதிரியே தானே இருந்துச்சு, அவர் இல்லல்ல.
ம்.
சரி வாமா, அதை எடுத்துட்டு வா. நம்ம அப்பா வேற வீட்டில் இருந்தா பரவாயில்ல, இவரும் வேற சோபா எடுக்கணும் அதை எடுக்கணும், அதனால நான் அங்கே போறேன், நீங்க இந்த வேலையை பாருங்கன்ட்டாரு. தூக்கிட்டு வா போவோம், பஸ்ஸுக்கு வேற போகணும்.
ஏண்டி உன் வீட்டுக்கு தானடி பொருள் வாங்கியிருக்கு, நீ தூக்கிட்டு வர மாட்ட, நான் தான் தூக்கிட்டு வரணும்.
ஆமா வாமா.
இவளாம் ஒரு புள்ள, இவளு வீட்டுக்கு வாங்கினதை நம்மளும் தூக்கிட்டு வரணும். இதுக்கு பேசுறதுக்கு இவளே அனுப்பி விட்டுருக்கணும். நம்மளையே இங்கே இப்படி வேலை வாங்குறாளே, இன்னும் அவ தனி குடுத்தனத்துக்கெல்லாம் போனா அந்த பயலோட நிலைமை என்ன ஆகுமோ போ.
ஏமா சீக்கிரமா மூட்டை எடுத்துட்டு வா, அப்புறம் ஃப்ரீ பஸ் போயிரும், அப்புறம் காசு கட்டி தான் பஸ்ல போய் ஆகணும்.
வாரேன் வாரேன் போ.
ஏய் சந்தியா.
சொல்லுடி.
ஏய் சும்மா சொல்லக்கூடாதுடி, உங்க அண்ணா ஹேண்ட்ஸமா இருக்காரு.
உன்னையெல்லாம் வண்டியில ஏத்துனதே பெருசு, இதுல இது வேறயா?
இல்லடி, நான் கூட நினைச்சேன் அண்ணன்னு சொன்னியே ஒன்ன மாதிரி உருண்டையா வருவாருன்னு. பார்த்தா ஹைட்டா இவ்வளோ ஹேண்ட்ஸமா வராரே. சத்தியமா சொல்றேன்டி, உங்க அண்ணா மாதிரியே இல்ல.
ஹே, என்னம்மா ஆச்சு?
ஒண்ணும் இல்ல, வண்டியை ஓட்டு.
அட என்ன ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்கன்னு சொன்னேன், அதுக்குதான் அப்படி கத்துற.
உண்மைய சொன்னா ஒரு சில நேரம் கசக்கத்தான் செய்யும் முட்டை போண்டா.
என்னது முட்டை போண்டாவா?
ஏமா உனக்கு தெரியாதா? அவளை நான் வீட்டுல முட்டை போண்டான்னு தான் கூப்பிடுவேன்.
சூப்பர் பேருனா அதுவும் கரெக்டான பேரு, அவளுக்கு ஏத்த பேர் வச்சிருக்கீங்க. இல்ல முட்டை போண்டா?
இப்ப நீ வண்டியை ஓட்டுறியா இல்ல இங்க குதிக்கவா?
ஐயோ தாயே குதிச்சிடாத, நான் அந்த ஓட்டிடுறேன்.
எமடி எமடி ஆனந்தி ஆனந்தி.
அத்தை சொல்லுங்க அத்தை.
எமாடி இப்படி படுத்தே இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? கொஞ்சம் எந்திரிமா, சுடுதண்ணி கொண்டு வந்திருக்கேன், மருந்தெல்லாம் ஊத்திருக்கேன், கொஞ்சம் ஆவி பிடிச்சா உடம்பு நல்லா இருக்கும், எந்திரிமா.
இல்ல அத்தை, என்னால மூச்சு விட முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, கொஞ்சம் இதை பிடிச்சா உடம்புக்கு நல்லா இருக்கும். உங்க அண்ணன் என்ன நம்பி தானே விட்டுட்டு போயிருக்காரு, எந்திரிமா.
ஐயோ எனக்கு வேண்டாம்
எந்திரின்னு சொன்னேன். கொஞ்சம் ஆவி பிடிச்சா உடம்பு நல்லா இருக்கும், அதுக்காக தான் சொல்றேன். அப்புறமேட்டுக்கு நீ படுத்துக்கோ, யாரும் உன்னை வேணான்னு சொல்லல, சரியா? அப்படியே கீழே குமிச்சுக்கோ, நான் அந்த போத்தி விடுறேன்.
அத்தை, மூச்சு விட முடியல.
ஏன் அப்படிதானே இருக்கும்,
முடியல அத்தை,
கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடாமா, கொஞ்ச நேரம் இரு, அவ்வளவுதான்.
ரொம்ப வேர்க்குது அத்தை.
அப்படிதாண்டாமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நீ ஆவி பிடிச்சது இல்லையா?
ஆஹா, எனக்கு யாரும் இதெல்லாம் வச்சு கொடுத்ததில்ல.
உங்க அம்மா?
இல்ல அத்தை, எனக்கு தான் சின்ன வயசுலயே அம்மா இறந்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் எல்லாமே அத்தை வீட்டில் தானே இருந்தோம். அண்ணனுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல.
சரி அத்தை நான் இருக்கேன், இனிமே நான் பாத்துக்கிறேன், சரியா?
அத்தை எடுக்கவா?
ஆ சரிம்மா. பாத்தியா எம்பிட்டு வேர்த்து ஊத்துதுன்னு, தலையில இம்புட்டும் நீர் கோத்து இருக்குது. இதுக்கு தான் சொல்றது, தலைக்கு குளிச்ச உடனேயுமே நல்லா தலையை துவட்டணும்னு. துவட்டாம கட்டிக்க வேண்டியது, அப்புறம் சளி பிடிச்சிக்கிச்சுன்னு இப்படி உடம்பு சரியில்லாம படுத்துக்க வேண்டியது. அவ்வளவுதான், நல்லா தொடச்சாச்சு. இன்னும் ஒரு தடவை மட்டும் ஆவி பிடிச்சின்னா நல்லா தலையில இருக்க நீரெல்லாம் வந்துடும்.
இன்னமுமா பிடிக்கணும் அத்தை?
இன்னும் ஒரு தடவை புடிமா, அப்ப தலையில உள்ள நீரெல்லாம் வந்துடும். கீழே குமி.
மாப்பிள்ள, இப்ப தங்கச்சிக்கு எப்படி இருக்கு உடம்பு? ரொம்ப முடியலையா? இல்ல இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கோம். அம்மா கொஞ்சம் ஆவி பிடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தண்ணி வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. ரொம்ப எதுவும் முடியலன்னா சொல்லுங்கப்பா, நான் கூட கிளம்பி வந்துடுறேன். ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்கெல்லாம் பாத்துக்கிறோம். நீங்க எதை பத்தி யோசிக்காம அங்க இருங்க.
இல்லையா, என் மனசு முழுக்க அங்கதான் இருக்கு. நான் இருந்து பக்கத்துல பாத்துக்கணும். ஆனா நான் இவ்வளோ தூரத்துல இருக்கேன். இது வெளிநாட்டுல இருந்தாலும் இதுதான் ஒரு பிரச்சனை. நம்ம கூட பிறந்தவங்களுக்கோ பெத்தவங்களுக்கோ உடம்பு முடியலன்னா கூட சட்டுன்னு வந்து பார்க்க முடியாத நிலைமை. உங்க எல்லாத்தையும் நம்பிதான் நாங்க இங்க இருக்கேன். கொஞ்சம் நல்லா பாத்துக்கங்கப்பா. ஐயோ, அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க, நாங்க நல்லா பாத்துக்கிறோம். காசு எதுவும் பத்தலைன்னா கூட கேளுங்கப்பா, நான் போட்டு விடுறேன். அதுக்குன்னு உடம்பு முடியாம இது ஆயிட போகுது ரொம்ப. ஐயோ, அதெல்லாம் நான் வேலைக்கு போறேன், நான் பாத்துக்கிறேன். நீங்க எதை பத்தி யோசிக்காம அங்க இருங்க. தங்கச்சிக்கிட்ட பேச முடியுமா? போ. இப்பதான் அம்மா உள்ள இருந்தாங்க. இருங்க, நான் உள்ள போய் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடவா? ஆ சரிப்பா. தங்கச்சிக்கிட்ட பேசுனா கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கும். ஆ இருங்க, நான் அந்த போய் கூப்பிடுறேன். அம்மா, அம்மா.
என்னப்பா?
அம்மா, மச்சான் ஃபோன் பண்ணி இருக்காருமா, ஆனந்தி கிட்ட பேசணும், உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க. ஃபோன் தரவா, பேசுறீங்களா?
ஏய்யா இரியா, இந்த இன்னொரு தடவை ஆவி பிடிச்சா கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் பேசிக்கட்டும், அப்புறமேட்டுக்கு பேசுறேன்னு சொல்லு.
ஆ சரிம்மா.
சரி நீ போ கதவு சாத்துறதுக்கு.
இது ஆவி பிடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு 10 நிமிஷம் இருங்க, நானே உங்களுக்கு திருப்பி கூப்பிடுறேன். ஆ சரியா, கொஞ்சம் பார்த்து பத்திரமா பாத்துக்கங்க ஐயா. நான் உங்க போனுக்காக காத்துட்டு இருப்பேன், உடனே கூப்பிடுங்க. ஆ சரி மச்சான்.
அண்டி, இந்த பஸ்ஸுக்காரன் வருவானா வரமாட்டானாடி? எம்புட்டு நேரம் பண்றானுங்க.
ஏமா நினைச்சோன்னே எல்லாம் நடக்குமா? வருவாமா.
கடுப்பா இருக்குடி. நம்ம எங்கிட்டும் போகலன்னு வச்சுக்க, பஸ்ஸு போயிட்டும் வந்துகிட்டும் போனவனமா வந்தவனமா இருக்கும். நம்ம வீட்டுக்கு போகணும்னு இந்த பஸ் எல்லாம் எதிர்பார்த்து நின்னோன்னு வச்சுக்க, ஒன்றும் வராது நம்ம நேரத்துக்கு.
ஏமா பப்ளிக்மா, இந்த இடத்துல எல்லாம் கத்தக்கூடாது, பொறுமையா பேசு.
ஆமா, வீட்டுல அந்த வாய் அடிப்ப, இங்க வந்தா பப்புளிக்கு கிப்புளிக்குன்ட்டு போடி. இந்த நேரத்துக்கு ஒரு ஆட்டோக்காரன் கூட கிடைக்க மாட்டேங்கிறான்.
ஷோ, இந்த அம்மா கூட எங்கிட்டாவது வந்து அப்படிதான் டீசென்டே இல்லாம நடந்துக்கும்.
ஆஹா, நம்மளுக்குனே வருவாளுக போல இருக்கே. அளவெடுத்து செஞ்ச மாதிரி நம்ம ஊருக்காரிகளே நிற்கிறாளுகளே. இவளுகளுக்கு அப்படியே லிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துப்புட்டு அப்படியே வண்டியில் தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம ஸ்கீமை எடுத்து விடுவோம். பிடிச்சி இவளுக பிரெயினை வாசு பண்ணி இதில் சேர்த்து விட்டுருவோம். என்ன மீனா, என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
அட அதை ஏன் கேக்குறீங்க? சந்தைக்கு வந்து கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வந்தோம், எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம ஊர் பஸ்ஸுக்கு தான் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இன்ன வரைக்கும் ஒரு பஸ்ஸை காணோம்.
அப்படியா? நானும் நம்ம ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வாங்க கூட்டிட்டு போய் விட்டுறேன்.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்? இந்த மூட்டை வேற இருக்கு, அதெல்லாம் வச்சுட்டு வர முடியாது. நீங்க போங்க, நாங்க பஸ்ல வந்துடுறோம்.
அட நம்ம ஊருக்காரவுக இப்படி சொன்னா எப்படி? வாங்க வந்து ஏறுங்க, நான் கூட்டிட்டு போய் விடுறேன்.
ஏம்மா இந்த பஸ் இன்னைக்கு வர மாதிரி தெரியலம்மா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா ஆட்டோவுக்கு காசு கொடுத்து போகணும். இவங்க கூட போனா ஓசியிலே போய் வீட்டுக்கிட்டே இறங்கிடலாம். என்ன சொல்ற?
அதுவும் சரிதாண்டி. இவ சரியான இளிச்சவாய் மாதிரி வந்து நிக்கிறா. இவ தலையில மிளகா அரைச்சிருவோம் வா. இந்த மூட்டை இதுல வைக்க முடியுமா?
ஐயே, இதை வச்சா நம்ம உட்கார முடியாதே.
சரி, அப்ப நான் தலையில வச்சுக்கிறேன், அப்படியே உட்காந்துக்குவோமா? ஓட்டிடுவீங்களா இல்ல கவுத்துக்கு இது விட்டுருவீங்களா போற வழியில?
நான்லாம் ட்ரிபிள்ஸு போப்பிள்ஸ்லாம் பண்ணுவேன். நீங்க வாங்க, நான் கூட்டிட்டு போய் விடுறேன்.
ஏன்னா போப்பில்சா, இது என்ன புதுசு?
வாங்க, வந்து ஏறுங்க.
வாடி, அங்கேயே நிக்காம.
போவோமா?
ஆ போங்க போங்க.
ஆத்தி, மூட்டையில என்ன கன்றாவிய வச்சிருக்காளுங்கன்னு தெரியலையே. இதுகளை தூக்கி வண்டியில வச்ச பாவத்துக்கு இதுங்க மூட்டையை நம்மளையும் சுமக்க வைக்கிறாளுகளே. ஆத்தி, இவ தலையில மட்டும் வைப்பான்னு பார்த்தா என் தலையில சேர்த்து வச்சுக்கிட்டு வராளே.
பொண்ணுக்கு எதுவும் விசேஷம் இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
கல்யாணம் ஆகி வருஷம் ஆகி போச்சுல்ல.
அதெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க தள்ளி போட்டிருக்காங்க.
அது அது கால காலத்துல ஆகணும். இதுங்க என்ன பிள்ளைங்க போ தள்ளி போட்டுக்கிட்டு.
இவளுகிட்ட அப்படியே நேக்கா பேச்சு கொடுக்க வேண்டியதான். இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் நம்மள மாதிரி எல்லாமே யோசிக்குதுங்க. வருங்காலத்துக்கு இது தேவை அது தேவை, அதனால இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்குதுங்க. அதனால அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பெற்றுக்குதுங்க. நம்மளாம் பாருங்க, இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். புருஷங்க எதிர்பார்த்துக்கிட்டு அவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு.
அதுவும் வேணா உண்மைதாங்க. புருஷன் கொடுப்பான் அப்படின்னு தான் நானும் உக்காந்துக்கிட்டு இருக்கேன்.
வந்துட்டா வந்துட்டா, நம்ம வழிக்கு வந்துட்டா. இதுக்கு தாங்க என் ஃப்ரெண்டெல்லாம் பாருங்க, சுயதொழில் ஆரம்பிச்சு அதை முயற்சி பண்ணி இப்போல்லாம் ஒரு மாசத்துக்கே 2.5 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க.
2.5 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறாங்களா? அது என்ன தொழில் அப்படி?
இந்த தொழில கஷ்டம்னு எதுவும் இல்லைங்க. முதல்ல போட்டால் 1 ரூபா போட்டோம்னா அன்னைக்கே நமக்கு 2 ரூபா சாயங்காலம் அந்த மாதிரி.
அடடே, சூப்பர் தொழிலா இருக்கே.
ஆள் சேர்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் ஒரு தனி காசு.
அப்படியா? பரவாயில்லையே. நீங்க அதுல செய்யறீங்களா?
ஆமாங்க, நான் செஞ்சுக்கிட்டு இருக்கனால தானே உங்ககிட்ட சொல்றேன்.
ஏய் சீதா, நல்ல வாய்ப்பு போலடி. இவளை வச்சு அந்த தொழில மட்டும் சேர்ந்துட்டோன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உக்காந்துக்கிட்டு சம்பாத்தியம். உன் மாமியார் மாமனார் நாத்தனாரு எல்லாரும் உன் காலுக்கடியில கிடப்பாங்க. என்ன சொல்ற?
முதல்ல எவ்வளோ காசு போடணும் என்ன ஏதுன்னு கேளுமா.
அது சரிங்க, எம்பட்டு காசு போடுறீங்க நீங்கெல்லாம்?
நான்லாம் பாருங்க 10 லட்சம் போடணுங்க. இப்போதைக்கு என் புருஷன் கையில் 10 ரூபா கூட கொடுக்கறதில்ல. அதனால என் ஃப்ரெண்டு எனக்கு பதிலாக போட்டுக்கிட்டா. நானும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஜாலியாக வீட்டில் படுத்து தூங்குறேன். நல்லா சாயந்தரம் ஆனால் ஃபோனில் காசு வந்துடுது. நாம் இப்போ வந்து ஒரு 5000 ரூபா போட்டோம்னு வச்சுக்கோங்க, சாயங்காலமே 10,000 அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க.
ஆத்தி அப்படியா? சரி சரி. ஏண்டி கேட்டியா? ஒரு நாளைக்கு 5000 ரூபா போட்டால் 10,000 கிடைக்குதான். அப்போ ஒரு மாசத்துக்கு 3 லட்சம் ரூபாடி. 3 லட்சம் ரூபா.
ஆமாம்மா, நல்ல வேலையாத்தான் இருக்கும் போல இருக்கு.
உன் புருஷங்கிட்ட இருந்து முதல்ல சம்பளத்தை வாங்கினோன்னே இந்த தொழிலை சேர்த்து விட்டுருவோம், சரியா? அப்புறம் ஜாலியாக இருக்கலாம் நீங்கள் ரெண்டு பேரும்.
என்ன ஒன்றும் பேசாம வரீங்க?
ஏன், அது ஒன்றும் இல்லைங்க, நல்ல தொழில். இதுக்கு என்னென்ன வேணும் என்ன அதுதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் பாருங்க, 20 லட்சம் போட்டா கூட 40 லட்சம் ரூபா கிடைக்குங்க ஒரே நாள்ல. உக்காந்து படுத்துக்கிட்டு சம்பாதிக்கலாங்க.
<laughs> சரிங்க சரிங்க.
ஹே ஹாய், வாங்கப்பா.
டேய் அண்ணா, நீ வீட்டுக்கு கிளம்பு. நாங்கள் முடிச்சுட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்போ வா கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
ஆ சரி, பார்த்து பத்திரம் சரியா?
ஆ சரிண்ணா.
ஹே சந்தியா, அண்ணனா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அண்ணா நீங்களும் வரலாம்ல, ஏன் வெளியவே நின்னுட்டு போறீங்க?
இல்லம்மா இருக்கட்டும், எனக்கு வேலை இருக்கு.
அண்ணா கொஞ்சம் சாப்பிட்டுட்டாவது போலாம்ல.
ஆ இல்லம்மா இருக்கட்டும். சரி பார்த்து பத்திரம், போயிட்டு வரேன்.
ஹே மச்சி, எவ்வளோ நேரம்? சீக்கிரமா வர மாட்டீங்களா?
அட நீ வேற மச்சி, இந்த நிரஞ்சன் பயபுலைய வீட்டுக்கு போய் கூப்பிடலான்னு பார்த்தா அவங்க அப்பா இருக்காரு, அவங்க அப்பா.
ஏய் கம்முன்னு இருடா.
ஹே எதுக்குடா நீ கம்முனு இருன்னு சொல்ற? நீ சொல்லு மச்சி.
ஐயோ, இந்த பயபுல வீட்டு அட்ரஸ் சொன்னுச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கிட்ட போய் நின்னேன். இதுவா அந்த வீடுன்னு மட்டும்தான் பார்த்தேன். அவங்க அப்பா வெளியே வார, நான் வீட்டை நோக்க, அவரு உடனே யாரு நீ, எதுக்கு இங்க நின்னா அங்கேயே வீட்டை பாத்துக்கிட்டு இருக்க, என்ன நோட்டை விட்டுட்டு ராத்திரி ஆள் இல்லாத நேரத்துல வந்து களவாண்டுட்டு போறதுக்கான்ட்டாரு. எனக்கு பக்கோன்னு ஆயிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னடா ஆச்சு?
அப்புறம் என்ன ஆக, இந்த பயபுலைய கூட்டிட்டு வரணும்னு நான் வண்டி எடுத்துட்டு போக, அதுக்கப்புறம் அவரு போனதுக்கு அப்புறம் நானும் போனும் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பயபுல வெளியே வார, அவங்க அம்மாவை போய் பார்க்க, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த செல்ல தங்கத்தை வண்டியில ஏத்திக்கிட்டு இங்க வந்து இறக்கியிருக்கேன் நானு.
ஐயோ ஐயோ. சரி வாங்க, அப்பா உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு, உள்ள போலாம்.
இங்க பாரு பூமாரி, சாப்பாடு ரெடி தானே? பிரியாணிக்கோசரம் வயித்த காய போட்டுட்டு அத்தனை கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கேன்.
எல்லாம் தயாராவே இருக்குது, வா. அது சரி, எல்லாரும் ஏன் வெறுங்கையோட வந்திருக்கீங்க? ஹே என்ன மச்சி சொல்ற? இல்ல வாரதா வரீங்க, ஒரு பழம்பூ ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, வெறுங்கைய எல்லாரும் ஆட்டிட்டு வந்திருக்கீங்க.
நீ படுத்த படுக்கையாவா இருக்கிற, குத்து கல்லாட்ட தானே நிக்கிற. நீ சோறு போடுறேன்னு சொல்லி நாங்க வந்திருக்கோம், உனக்கு வாங்கிட்டு வர்றதுக்கா நாங்க இங்க வந்திருக்கோம். வாங்கப்பா வாங்கப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் தாஹிரா பானு, சல்மான் கான் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது முகமது ஹரிஷ், முகமது ஹஃபீஷ். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.